காக்கநல்லூர் விவசாயி கண்ணன் அவர்கள். இந்த கேந்திப்பூ போட்டிருக்கையில உங்களுக்கு லாபம் இருக்கா? இப்படி என்ன இது வாழைக்கு ஊடு பயிராக செய்தமே, கொஞ்சம் சொல்லுங்க பார்ப்போம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். இங்கே கஷ்டப்படாமல் எதுவுமே கிடைக்காது. கிடைச்சாலும் அப்படியே கிடைச்சாலும் நிலைக்காது. எல்லா வேலையும் அப்படி தான். நம்ம கஷ்டப்பட்டு சேர்க்குற அனைத்து பொருளும் நம்மளை விட்டு ஒரு நாளும் கண்டிப்பாக பிரிஞ்சு போக வாய்ப்பில்லை. கடின உழைப்பு நமக்கு நல்ல பலன் தரும்.
எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வாழைக்குள்ள கேந்திப்பூ சாகுபடி இப்போது பறிக்கிற கண்டிஷன் வந்துட்டு பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதை தான் பார்க்க வந்தோம். ஏன்னா நம்மளும் பூ போட்டிருக்கோம். அதை பற்றியான ஒரு சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலான்னு வந்தோம். பாருங்கள், ஊடு பயிர் செய்தது நமக்கு நல்ல லாபம் தரும்.
காக்கநல்லூர் கண்ணன் விவசாயி அவர்கள் தோட்டத்தில் தான் இருக்கோம். இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம வயக்குள்ளே வரவுமே செடிகள் எல்லாம் அங்கங்கே உடஞ்சி கிடந்தது. அப்புறம் இன்றைய விலைகள், அப்புறம் நீங்களே நேரடியாக நம்ம மக்களுக்கு சொல்லுங்கள், விலை எப்படி போகுது, நம்ம ஊடுபயிர் செய்ததில் என்னென்ன மாதிரியான விஷயங்கள் நமக்கு லாபம் தரும். ஏன்னா இங்கே விவசாயத்தை வச்சு நிறைய நஷ்டம் நஷ்டம்னே நம்ம நிறைய வீடியோ போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்புறம் நம்மளும் ஒரு சில வீடியோக்கள் போட்டிருக்கோம். இங்கே கிடைக்கிற லாபத்தையும் சொல்லுங்க தான் அப்படிங்கிற மாதிரியாக சொல்லியிருந்தோம். திருநெல்வேலி காக்கநல்லூர் கிராமம் எங்களுக்கு. இப்போ குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 வருஷமாக அதாவது வாழைக்கு ஊடு பயிராக கேந்திப்பூ, அப்புறம் சின்ன வெங்காயம், அப்படி வெண்டையெல்லாம் பார்த்திங்கன்னா அதிகமான நமக்கு நோய் வரும். அதனால் வாழைக்கு ஊடு பயிராக செய்தது நம்ம நல்லா யோசனை பண்ணி பண்ணும்போது நமக்கு ரெட்டிப்பு லாபம் கண்டிப்பாக கிடைக்கும். ஏற்கனவே நம்ம ஊடு பயிர் அந்த மாதிரியாக சொல்லியிருந்தோம். போன வாரம் கூட ஒரு வீடியோ போட்டிருந்தோம், கேந்திப்பூ சாகுபடி செய்கிறது என்ன ஏதுன்னு அவங்ககிட்டயே கேட்டிருந்தோம். சொல்லியிருந்தாங்க ஒரு சில விஷயங்கள். அதில் முக்கியமாக இங்கே நம்ம உழைப்பை நம்பி இறங்கணும் அப்படின்னா எந்த வேலையாக இருந்தாலும் கண்டிப்பாக நமக்கு ஒரு நல்ல லாபத்தை கொடுக்கும். அதில் பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் நமக்கு கடைசியாக பார்க்கும்போது பணத்துக்காக தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் மன சந்தோஷத்தையும் நிம்மதியும் தர்ற ஒரே வேலை அப்படின்னு நம்ம சொல்லணும் அப்படின்னா விவசாயம்தான். இங்கே நம்ம வயக்காரங்க மச்சான்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தோம், நீங்களே பேசுங்கன்னு. இல்லை, இப்போ கொஞ்சம் டைம் இல்லை. அதாவது பார்த்திங்கன்னா இந்த பூ பறிக்கிறதுல உள்ள முக்கியமான விஷயத்தை ஒரு சிலதை நமக்கு சொல்லி கொடுத்தாங்க. நம்ம காலையில் ஃபஸ்ட்டு மொதல் ஆளாக போய் கடையில் போட்டோம் அப்படின்னா நமக்கு ஒரு அதாவது எல்லா சம்சாரியுமே மொத்தமாக கொண்டு வருவாங்க. அவங்க காலையில் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் கம்மியாக பயிர் வச்சுருப்பாங்க, ஒரு சிலர் கூடுதலாக பயிர் வச்சுருப்பாங்க. இப்படி நம்ம வச்சுருக்க பூவை நல்ல விளைஞ்ச பூ அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பறிச்சுக்கிட்டு இருக்காங்க பாருங்கள், நல்ல பெரிய பூவாக இருக்குத.
முடிஞ்ச வரைக்கும் முத நாள், அதாவது மாலை 5 மணிக்கு மேலே போயிட்டு அப்படியே பறிப்பாங்க. இதில் நம்ம தண்ணி எதுவும் தெளித்து வச்சிடக்கூடாது. அப்படியே தண்ணியை தெளித்து வச்சிட்டோம் அப்படின்னா பூ கெட்டு போயிடும், அழுக ஆரம்பிச்சிடும். அதனால் நமக்கு எல்லார் வீட்லேயுமே நம்ம ஃப்ரிட்ஜில் இவ்வளோ பூவை ஸ்டோர் பண்ண அளவுக்கு, அதாவது கிட்டத்தட்ட இப்போ எவ்வளோ பூ உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிருந்தோம். ஒரு நாளைக்கு சராசரியாக ஸ்டார்டிங்கில் கம்மியாக இருந்துச்சு. அப்புறம் போக போக பார்த்தீங்கன்னா ஒரு 3000 கன்று நட்டையில் நமக்கு ஒரு 50 கிலோ குறையாமல் இப்போ கிடச்சிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரியாக சொல்லியிருந்தாங்க. இப்போ 2 நாளைக்கு முன்னால் விலை எவ்வளோ அப்படிங்கிற மாதிரியாக நம்ம கேட்டிருந்தோம். இன்றைக்கி போய் விற்றா மாத்திரம்தான் தெரியும். அதனால் இன்னைய விலையை கேட்டுக்கிடலை. 30 ரூபா 2 நாளைக்கு முன்னால் உள்ள நிலவரம் தான். இப்போ நமக்கு பார்த்திங்கன்னா முகூர்த்த நேரங்களில் நமக்கு நல்ல விலை இருக்கும். அப்போ நம்ம எதிர்பார்த்ததை விட 20 ரூபா 30 ரூபா கூடுதலாக கிடைக்கும். இப்படி நம்ம செய்ய வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எல்லாரும் மாதிரியுமே இருக்கக்கூடாது. எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக நம்ம பயிர் வைக்கிறதை விட அதை பறித்து நம்ம கொண்டு போய் காசாக்குறது தான் விஷயம். அப்படியே நம்ம முத நாள் கொஞ்சம் நைட்லேயே வந்து பறித்து வச்சுருக்கணும். அப்புறமா அதிகாலையிலேயே வந்துடணும். ஒரு 6 மணிக்கெல்லாம் நல்ல வெளிச்சம் வரவும் வயலில் பறிக்க ஆரம்பிச்சிடணும். முடிஞ்சால் நமக்கு தெரிஞ்சவங்க. அப்புறம் இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 3 பேர் பறிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதில் இவங்களோட ஒய்ஃபும் சேர்த்து நம்ம அவங்கள காட்டிக்கிடலை வீடியோவில். ஏன்னா அங்கே கிராமங்கிறதுனால நம்ம பெண்களை அவங்க அனுமதி இல்லாமல் வீடியோ எடுக்கக்கூடாது. அது ஒரு இங்கே பெரும்பாலும் ஆண்களே வீடியோ எடுக்க விரும்ப மாட்டாங்க. இப்படியா பார்த்திங்கன்னா நமக்கு பணம் கிடைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணோம் அப்படின்னா, லாபம் மாத்திரமே கிடைக்கணும்னு நினச்சோம்னா நமக்கு தெரிஞ்சவங்க, நண்பர்கள், விவசாயத்துக்கு நமக்கு நல்ல உதவி செய்ய கண்டிப்பாக ஆட்கள் இருப்பாங்க. அப்படி நம்ம அவங்களுக்கு ஏதாவது செலவுக்கு கூப்பிட்டு இதெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 1 மணி நேரத்துலேயே இல்லை 2 மணி நேரத்துலேயே பறித்து முடிச்சிடலாம். நமக்கு விலை இருக்கிற டயத்தில் துட்டு போகுது அப்படிங்கிற மாதிரியா ஒரு நினைப்பு இல்லாமல் நம்மளே செய்வோம். அதாவது எல்லா வேலையுமே நம்ம விவசாயத்தில் பண்ணிகிட்டு இருக்க முடியாது. இதிலெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 3 மணி நேரம் நம்ம தனியாக பறிக்கிற விஷயத்த 3 பேர் வந்தோம் அப்படின்னா சீக்கிரமாக முடிச்சிடலாம். இங்கே ஒரு 3000 கன்று மொத்தமாக பயிர் வச்சுருக்காங்க. இப்படியான விஷயங்களை நம்ம நிறைய கற்றுக்கிடணும். அப்போ நமக்கு நஷ்டம் வராமல் கண்டிப்பாக லாபம் தான் கிடைக்கும். இதில் நமக்கு என்னென்ன மாதிரியான லாபம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு கிட்டத்தட்ட ஒரு 2 மாத வாழை இது. இதுலேயே நமக்கு 2 வெட்டு இல்லை 2 வெட்டு வெட்டியிருப்போம் கண்டிப்பாக. மொதல் வெட்டு முடித்த உடனே நம்ம கண்ணை பயிர் வச்சுருவோம். ரெண்டாவது வெட்டில் ஓரளவு இந்த பூக்களுக்கு கொஞ்சம் உரம் போட்டு வெட்டி விட்டுருவோம். இதில் பார்த்தீங்கன்னா இவங்க வயலில் நிறைய பூ சாஞ்சிருந்த காரணம் மாட்டுச்சாணம் நம்ம வாழைக்கு அதிகமாக கொடுத்துருந்தாங்க. அதனால் அந்த பூவோட தண்டு பகுதிகள் நல்ல விளைச்சல் அதிகமாகிட்டு பூவும் பார்த்திங்கன்னா நல்ல சைஸு. ஒரு பூ 40லேருந்து 50 கிராம் அந்த ரேஞ்சு, ஒரு 20 கிராமை தாண்டியே வர்ற மாதிரி அதன பூ தான் இது. நல்ல வெயிட்டுன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல மாட்டுச்சாணத்துக்கு அவ்வளோ ஒரு பவரு, நல்ல மண் வளத்தை அதிகரிக்க வச்சுருக்கு. அதில் நமக்கு ஒரு சில செடிகள், அதாவது இந்த சைடு கிளைகள் மாத்திரம் உடஞ்சிருந்துச்சி.
அது போக பார்த்திங்கன்னா இங்கே இப்போ தென்காசி, திருநெல்வேலி தென்காசி நல்ல காற்று வேறு. இந்த காற்றுக்கு அந்த வெயிட்டு தாங்க முடியாமல் உடஞ்சி விழுந்துருந்துச்சே தவிர மற்றபடி இதில் புழு வெட்டு அந்த மாதிரியான நோய்கள் இல்லை. ஏன்னா காலையில் 6 மணிக்கெலாம் அவங்க வயக்குள்ளே வந்துடுவாங்க. முழுக்க முழுக்கவே பார்த்திங்கன்னா இப்போது நம்ம அதிகமாக ஒரு சில விஷயங்கள் தெரியாத விஷயங்கள்லாம் அத்தாண்ட கேட்டு தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நமக்கு நிறைய விஷயம் நல்ல விஷயம் சொல்லி கொடுப்பாரு. அப்புறம் காலையில் நம்ம அதாவது நம்ம சொந்த வேலை அப்படிங்கிறதுனால எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக வரணும். ஏன்னா அங்கே கஷ்டப்படாமல் உண்மையாகவே எதுவுமே கிடைக்காது. நம்ம விவசாயத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நம்மளுடைய உழைப்பு அதிகமாக கொடுக்கும்போது நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். இதில் நம்ம மூணாவது வெட்டுக்கு பார்த்திங்கன்னா நம்ம செடியெல்லாம் ஓரளவு அழிஞ்சிரும். அதுக்கப்புறமா நம்ம அந்த வாழைகளுக்கு தேவையான உரம், மருந்து, 2 உரம் வைப்போம். கண்டிப்பாக அந்த 2 உரத்துக்கான செலவுகளையும் இந்த ஊடுபயிர் நமக்கு நல்ல விதமாக தரும். அதில் ஒரு நம்பிக்கையோடு கண்டிப்பாக எல்லோரும் பண்ணுங்கள். விவசாயம் நிறைய பழகுங்க. விவசாயம் பழகுவோம். விவசாயம் நல்லா கற்றுக்கிட்டு ஆரம்பித்தோம் அப்படின்னா நல்ல ஒரு வருமானம் கிடைக்கும். உங்கள் காக்கநல்லூர் விவசாயி மணிகண்டன். அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். இதில் நம்ம எதுவும் குறைகள் இருந்தால் நீங்கள் ஒரு சில விஷயங்களை கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களில் திருத்திக்கிடுவோம்.